என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் தேடும் ஒன்று உன்னை விட்டு தள்ளி செல்கின்றது என்று யோசிக்கிறாயா? உன் பிரச்சனைகள் என்னவென்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரியுமா? உனக்குள்ளே தானே இருக்கின்றேனே, நான் உனக்கு புலப்படவில்லையா? என்னை நீ மறந்துவிட்டாய் என்றும் உதாசீனப்படுத்திவிட்டாய் என்றும் நான் கூறவில்லை. அவ்வாறு செய்யவும் மாட்டாய். ஆனால் என்னிடம் பேசும்போது நடந்து முடிந்த கஷ்டத்தை பற்றிய புலம்பல் மட்டுமே கூறுகிறாயே. நான் உன்னிடத்தில் புலம்பக்கூடாதா என்று தானே உன் மனதில் கேள்வி. நான் உன்னிடம் அப்படி கூறுவேனா? முடிந்ததை புலம்பி நீ என்ன சாதித்தாய் குழந்தையே? அதைத்தான் உன்னிடத்தில் நான் சொல்ல வருகின்றேன். என் துணை உனக்கு எப்போதும் உண்டு. நீ எப்போதும் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். தொலைந்து போன பொருளை நினைத்து வருந்துவதா நீ பெற்றது ஒன்றும் இல்லை குழந்தையே. அர்த்தமற்ற புலம்பலா மன அமைதியையும் நிம்மதியையும் இழக்கின்றா. அதற்கு நீ அடுத்து என்ன செய்ய வேண்டும்? எனக்கு வழிகாட்டுங்கள் என விழிப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் தான் என்னிடத்தில் வரவேண்டும் என்று சொல்கின்றேன். நீ நினைத்ததை விட அதிகமாக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றா. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் சாயப்பா நான் ஏற்றுவேன். உன்னை தேடி வரப்போகின்றேன். என்னிடம் முழு மனதோடு உனக்கு தேவையானதை கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் என் செல்லப்பிள்ளையாகிய உனக்கு நான் தருவேன். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்காக வேதனைப்படுகின்றா? இப்படி வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றாய் குழந்தையே? வெளியே வா, அப்போது எனது ஆசி உனக்கு கிடைக்கும். வெறும் வாய் வார்த்தைகளால் நான் எதையும் சொல்ல மாட்டேன். நான் உன்னுடன் இருக்கும்போது உனது கவலைகளை எனது பாதத்தில் வை. அதன் பின்னர் நடப்பதை பார். உன்னை படைத்தவன் நான். நம்பிக்கையும் பொறுமையும் வேண்டும். உனது கர்ம பலன்கள் முடிந்துவிட்டது. எப்போது நீ என்னை நினைவில் நிறுத்திக் கொண்டு பூஜைகளை செய்தாயோ அப்போதே உன்னுடைய கர்ம பலன்கள் பொடி பொடியாகும். எனது காலடியில் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் வைக்கும் பரீட்சைத்தான் நீ படும் வேதனை. உண்மையில் ஒருபோதும் நான் பணத்தை விரும்பியதில்லை குழந்தையே. விரும்பவும் எனது பிள்ளைகளை அனுமதிக்கவில்லை. எனது பிள்ளைகளை அதன் பிடியில் விழவும் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் உனக்கு அதை தேவைப்படும் காலகட்டத்தில் நிச்சயம் உன்னை தேடி வரும். யாருக்கும் இல்லை என்று சொல்லாதே. யாரையும் வெறுத்து ஒதுக்காதே. உன்னை தேடி நானே வரப்போகின்றேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு குழந்தையே. எந்த நொடி பொழுதிலும் உன் நிலை மாறலாம். கவலைப்படாதே. உன் சாயப்பா உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டும் நம்பி யார் இருக்கின்றார்கள் என்பதை யோசி. உன்னுடைய வாழ்க்கை மாறும்.
உன் முன்னேற்றம் கண்டு வியப்பவர்கள் மத்தியில் உன்னை நிறைந்த மனதுடன் வாழ வைப்பேன். கலங்காதே. முயற்சி செய்வது உனது கடமை, முடிவு செய்வது எனது உரிமை. முயற்சியை கைவிடாதே, முடிவைக் கண்டு கலங்காதே. எல்லாம் என் செயல், நல்லதையே செய்வார் சாயப்பா என்று நம்பிக்கையோடு இரு. தோல்வியைக் கண்டு துவளாதே, கிடைக்கவில்லை என்றும் வருந்தாதே. இதைவிட ஒரு பெரிய வாய்ப்பு உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது குழந்தையே. கலங்காதே. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். உன் ஜாதகத்தில் ஏதோ கட்டம் சரியில்லையாமே. நீ என்னிடம் வந்த பிறகு அதெல்லாம் உனக்கு தேவையில்லை தங்கமே. உன் விதியை மாற்றத்தான் சென்று கொண்டிருக்கின்றேன். உன் ஜாதகத்தையே மாற்றுகின்றேன் பார். எதற்குமே கலங்காதே. உன் சாயப்பா நான் உன் அருகில் இருக்கும்போது என் தங்கமே, நீ கலங்கக்கூடாது. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் பக்கத்துணையாக இருப்பேன். கலங்காதே தங்கமே. நீ பெறுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் அனைத்துமே நீ இறுதியில் இந்த சாயியிடம் சேர்வதற்கு உண்டான பயிற்சிகளே. நீ Sai சத்சரிதம் படிக்கும்போது அதில் கூறப்பட்டுள்ள வாக்குறுதிகளை தமக்குரைக்கப்பட்டதாக ஏற்றுக்கொண்டால் அந்த வார்த்தைகள் உங்களிடம் செயல்படத் தொடங்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் அதை படிக்கும்போது உங்களுக்காக கூறப்பட்டது போல் தோன்றும். இதுவே Sai சத்சரிதத்தின் மகிமை. அன்பு குழந்தையே, என்னிடம் சரணடைந்த பிறகு ஜோதிடம் எதற்குனக்கு? அனைத்தையும் என் பிள்ளைக்காக ஒரு நொடியில் என்னால் மாற்ற முடியும். நீ என்மேல் நம்பிக்கையுடன் இரு, அது போதும். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நான் தரும் ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னும் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. கலங்காதிரு. நான் எப்பொழுதும் உயிருடன் இருக்கின்றேன். என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சமடைபவர்களுக்கும் என் உபதேசத்திற்காக என்னிடம் தீவிர நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் எப்போதும் உயிரோடு தான் இருக்கின்றேன். குழந்தையே, கவலைப்படாதே. இன்றுடன் உனது துயரங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. தன்னை பற்றி பிறர் நல்ல விதமாகத்தான் நினைக்க வேண்டும் என்பதை விரும்பாதீர்கள். உங்கள் இயல்பு மாறாமல் இருங்கள். படைத்தவனுக்கு தெரியும் நீ சிறந்தவன் என்று. நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை தங்கமே. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றித் தருவேன். கூடிய விரைவில் உன் பணத்தேவைகள் பூர்த்தியாகும். உன் பாரத்தை என் மீது சுமத்து. ஊரே உன்னை பார்த்து வியக்கும் அளவு என்னுடைய அருள் உன்னிடம் இருக்கும் பார். வழியிலும் வாழ்விலும் என நினைப்பவர்களுக்கு என்றும் துணையாக உடன் இருப்பேன். எது செய்த போதிலும் முதலில் என்னை நினைவில் வைத்து தொடங்குபவர்களுக்கு எல்லாம் சுலபமாக நல்ல விதத்தில் முடித்துக் கொடுப்பேன்.
யாரையும் பழிவாங்க நினைக்காதே. அவரவர் கர்மாவை அவரவர் அனுபவிப்பர். உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறு. இதை புரிந்தால் வாழ்வில் ஏமாற்றமே கிடையாது குழந்தையே. உனக்கு இனி நல்லது நடக்கும். நீயும் திரும்ப திரும்ப நல்லது நடக்கும் என சொல்லும் போது அதுவே நடக்கும். நிம்மதியாக இரு. உதவ வரவில்லை என்று புலம்பாதே. நீ அழைக்கும் போதெல்லாம் நான் வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். எப்படி வந்தேன் என்று உன்னால் அடையாளம் காண முடியாமல் தவிக்கின்றா. இன்று என்னை தரிசிக்கவா. உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் காலம் வந்துவிட்டது. உனக்கு உயிரான உறவிடம் உன்னை சேர்க்கும் நேரமும் வந்துவிட்டது. இனிமேல் உன்னை கலங்க விடமாட்டேன். என்னிடம் நீ எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். கவலைகளை மறந்து என் மடியில் ஓய்விடு குழந்தையே. உன்னை ஆனந்தமாக வைத்துக் கொள்ளவே முயன்று கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வில் உனக்கு என்ன சோதனை தடங்கல்கள் வந்தாலும் உனக்கான வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது குழந்தையே. வாழ்வில் பணத்தை யாருக்காக வேண்டுமானாலும் செலவழி. ஆனால் நேரத்தை தகுதியானவர்களுக்கு மட்டும் செலவழி. ஏனென்றால் தேவைப்படாதவர்களுக்கு நீ செலுத்துகின்ற நேரமும் காட்டுகின்ற அக்கறையும் கடலில் பெய்யும் மழை போல் உதாசீனப்படுத்தப்படும். நான் உன் வாழ்வில் வந்துவிட்டேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம் உழைப்பில் உள்ளது. உன்னுடைய ஆசைகள் கனவாய் போகாது, பல மடங்காக நிறைவேற்றப் போகின்றேன். இனித்தான் உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றா. வலியோ வேதனையோ எப்போது வருகின்றதோ அப்போது சாய்ராம் சாய்ராம் என்று என்னை கூப்பிடு. உன் வலிகளை போக்க மருந்தாக நான் வருவேன். அழுகின்ற வினாடியும் சிரிக்கின்ற நிமிடங்களும் வாழ்க்கை என்ற கால கடிகாரத்தில் நிரந்தரமில்லை. பெரிதாக யோசி, சிறிதாக துவங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது குழந்தையே. இருளால் இருளை நீக்க முடியாது, ஒளி மட்டுமே அதை செய்ய முடியும். வெறுப்பால் வெறுப்பை நீக்க முடியாது, அன்பு மட்டுமே அதை செய்ய முடியும். அனுபவசாலி என்பவர்கள் வயதை கடந்து வருபவர்கள் அல்ல, வலிகளை கடந்து வருபவர்களே. பாதை கடினமானதாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாள் ஒளிமயமாக மாறும். நம்பிக்கைத்தான் வாழ்க்கை குழந்தையே. தேங்கி கிடக்கும் குட்டைத்தான் கல்லெறிந்தால் கலங்கும். ஓடும் நதி ஒருபோதும் கலங்குவதில்லை. ஏங்கிக் கொண்டே இரு. எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது குழந்தையே. எதுவும் என்னுடையது அல்ல என்கின்ற பக்குவம் வரும்போது விட்டு கொடுக்க நம்மிடம் ஏதும் இருப்பதில்லை. இதுதான் கலிகாலம். முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன் மட்டுமே உலகை மாற்ற தகுதி உடையவன். கோபத்தினால் பத்து நோய்கள் உண்டாகலாம். ஒரு சிரிப்பினால் நூறு நோய்கள் குறையும். கோபத்தை தவிர்த்திடு. அவமானங்களும் அவ்வப்போது மனிதனுக்கு தேவைத்தான்.
இல்லையென்றால் மானம் என்ற ஒன்றை மனிதன் மறந்து விடுவான். உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும் போது அது தான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையில் ஒரு வளைவான இடமாகவும் இருக்கலாம். காரணமின்றி வாழ்வில் யாரையும் நாம் சந்திப்பது இல்லை. பாடமாக சிலர் இருக்கின்றனர், பாலமாக சிலர் இருக்கின்றனர். தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் குழந்தையே. அமைதியாக இருந்துவிடு. காலம் அதனை தீர்த்துவிடும். மனக்குழப்பங்கள் தீரும் வரை மௌனமாகவும் தனிமையாகவும் இருப்பதே நல்லது. துன்பம் வரும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் தூக்கிவிட நான் வருவேன் என்பதை நீ மறவாதே. இதோ உனது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன் துன்பங்கள் முடிந்து விட்டது. இன்பமயமான வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது. இனி எல்லாம் சுகமே. நான் வாழும் உன் வீடு உனக்கு துவாரகமாகித்தான். இனி உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது தங்கமே. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாக இருப்பாய். எல்லாம் கைவிட்டு போகின்றது என்று கவலைப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர்விடுகின்றது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர்காலம் உண்டு குழந்தையே. இன்பம் நிறைந்த மனிதன் இறைவனை நினைக்க மறக்கின்றான். துன்பம் நிறைந்த மனிதன் இறைவன் காலடியில் கிடக்கின்றான். கடவுள் கவலையில்லாத வாழ்க்கையை யாருக்குமே தருவதில்லை. ஆனால் கவலைகளை தாங்கும் மன வலிமையை கேட்டால் கண்டிப்பாக தருவார். பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றா. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமானதாக மாறும். நீ என்னை பார்க்க முடியும். நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நானே என்று கண்டு கொண்டால் க்ஷண காலத்தில் நீ என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை மறந்த அதே வினாடியிலேயே நானாகவே முன்னிற்பேன். உன் ஆத்மஸ்வரூபமே நான் தான் குழந்தையே. வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி எனும் சத்தம் உன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பாய். ஏன் இது நடக்குமா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றா. என்னிடம் வந்து கேள். அனைத்தையும் உன் கண்களால் நீ பார்க்க வேண்டும். நீ கேட்டது நிச்சயம் நடக்கும். நீ பொறுமையாக இரு. அனைத்தையும் உன் கண்முன்னே நான் நடத்தி காட்டுவேன். எதை விதைக்கின்றோமோ அது தான் முளைக்கும். எதை மற்றவர்களுக்கு செய்கின்றோமோ அதுவே திரும்ப வரும். பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றா. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என் வாழ்வில் முன்னேற்றமே இல்லை என்று நீ வருத்தப்படுகின்றா.
உன் வருத்தம் சரிதான் தங்கமே. தற்காலிக சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை. நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்க விரும்புகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்வு ஒளிமயமாகும். எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டு. கவலைப்பட வேண்டாம். உன் இதயத்தில் என்னை நேசி. நல்லது மட்டுமே நடக்கும். நீ வேண்டிய அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றித் தருவேன். உறுதியோடு இரு. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றா. உனக்கு பக்க துணையாக நான் இருப்பேன் தங்கமே. மகிழ்ச்சியை இரவல் வாங்கக்கூடாது. இரவலாக வாங்குகின்ற எதுவும் நமக்கு மகிழ்ச்சியை தராது. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை ஒருபோதும் பழிவாங்க நினைக்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்கும் சக்தி உலகில் யாருக்கும் கிடையாது. அடுத்தவர் பார்வையும் உன் பார்வையும் ஒன்றாவதில்லை. உன் பார்வையில் நீ தெளிவாயிரு. இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும் தான் உண்டு. சூழ்நிலை எதுவாயினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே. தேவையான இடங்களில் அடங்கி போகவில்லை என்றால் தேவையில்லாத நேரத்தில் அடக்கிவிட்டு போகும் விதி. புரிதல் எங்கே இருக்கின்றதோ அங்கு தான் அன்பு பிறக்கும். ஏமாற்றும் போது ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு நாள் நாமும் ஏமாற்றப்படுவோம். இதுவே நிதர்சனம். துணிவோடு தவறு செய்துவிட்டு பணிவோடு மன்னிப்பு கேட்போரை நீ எப்போதும் நம்பிவிடாதே குழந்தையே. அது மிகச்சிறந்த துரோகமாகும். என்னை மீறி இங்கு எதுவுமே நடந்து விடாது. அதனால் நீ கவலை கொள்ள தேவையில்லை. எல்லாம் நன்மையில்தான் முடியும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். பொறுமையோடு காத்திரு. மாற்றம் நிறைந்த உலகில் மாறாமல் இருப்பது உண்மையாக அன்பு வைத்த மனம் மட்டும்தான். அந்த மனதை சிறிதளவு காயப்படுத்தினால் கூட அந்த உண்மையான அன்பு திரும்ப கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும். பிறகு என்னிடம் வேண்டியும் பயனில்லை. யோசித்து பேசுவது நல்லது குழந்தையே. என் வைரமே, உனது கெட்ட நேரம் அனைத்து முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் என்னுடைய ஆசிர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது. எனவே இனி நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம். என் வைரமே, உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசித்து தேவையில்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்காதே. என் முன் வந்து அமைதியாக உட்கார். உனக்கு தேவையானது சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும். என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா தங்கமே.
எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். அனைத்தையும் புரிந்து கொள்வார். உன்னை விழ வைக்கவா என்னிடம் உன்னை வரவழைத்தேன்? நீதான் ஜெயிக்கப் போகின்றாய். இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.